போனோம்னு வச்சுக்க, என்ன ஒரு ஜம்முன்னு இருக்கும், கண்ணுங்கெல்லாம் பெருசு பெருசுன்னு இருக்கும். நீங்கள் வேறு அது வீடியோ எடுத்து கல் குடிக்கலாம்.
அப்போ ஃப்ரீயாக படிக்கலாமா?
ஃப்ரீ எஜுகேஷனாக அப்போ.
ஆ
என்ன ரொம்ப குறைச்சலாக இருக்கும் டியூஷன் ஃபீஸும்.
ஆ
நான் பீத்திக்கிறேன், அப்போல்லாம் ஃப்ரீ எஜுகேஷனாக.
தோட்டத்தை திருடி கொண்டு போன வச்சுட்டீங்களா?
எப்படிங்க?
தோட்ட வயலில் வந்து யாரோ திருடன் வந்து யோசிச்சிட்டீங்களா?
ஆ இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை.
ஆனால் புதுசாக தானே இருக்குது, யாரோ புதுசு தானே.
அது காய் நெத்தி பறிச்சிங்களா?
ஓகே, இது
என்ன என்ன நெல் இது? நெல் அரிசியா இது?
அரிசி.
சிவப்பு அரிசியாக இருக்குது.
ஆமாம்.
இது பேர் என்ன?
நல்லா ப பச்சையா இது
காட்டு காட்டு யானம்.
காட்டு ஞானம்.
ம், புடுங்க.
புழுங்கையா பச்சையா?
வணக்கம் உறவுகளே, நான் COLOMBO VICKY. நான் இப்போ எங்கேண்டா சிதம்பரத்தில் உள்ள இடத்துல ஒரு வயலுக்கு வந்திருக்கிறேன். இந்த இடம் வந்து என்னுடைய ஃப்ரெண்டுன்ற வயல். இந்த இடத்துக்கு பேர் வந்து சாலியன் தோப்பு. இம்முறை மழை வந்து ரொம்ப நாசமாக்கிடுது பாருங்கள். பயறு போட்டிருக்கிறார். ஆனால் மழை வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணி பாருங்கள், நிறைய முளைக்க இல்லை, தொண்ணூறு வீதம் போயிடுச்சு, அவ்வளோதான் இருக்கு. உளுந்தும் பயரும் போட்டிருக்கிறார். மாறி மாறி போடுவார், நெல் போடுவார், அப்புறம் உளுந்து போடுவார், பயறு போடுவார். இங்கே இருந்து தான் போர்லேருந்து தண்ணி போகுது. இந்த நிற்கிறார். இந்த போர் போட்டிருக்கேன், அடியில் போட்டிருக்க பெரிய போர். வாழை தேன் கதலி வாழைப்பூ இருக்குது சார். முடிச்சு கொண்டு போவோம் என்ன?
முடிக்கலாம்,
சுண்டலாம். தேன் கதலி நல்லா இருக்கு.
வெட்டிக்கலாம்.
இது முறிப்போம் நாங்கள் இன்றைக்கு சுண்டுவோம்.
பார்த்து அந்த க கரையெல்லாம் இதில் பட்டுடக்கூடாது.
ஆமாம் தெரியும். எப் எப்பா இந்த பாருங்க தேன் கதலி பொத்தி.
பால் ஊற்றி.
இங்கே பாருங்க. நீங்கள் வேலை இருக்கும்போது தான் இப்போ படிச்சீங்க,
ஆமாம், வேலை செஞ்சுக்கிட்டே.
பார்ட் டைமாக படிச்சீங்க.
ஆ பார்த்தேன்.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கே வேலை போனீங்க?
அதை முடித்த உடனே தான் நான் சவுதி வந்தது.
ஆ முடிச்சுட்டா சவுதிக்கு வந்துட்டீங்க. ஆ ரைட் ரைட்.
எண்பத்தி மூணில் முடித்தேன் எம்இ.
அதை முடிச்சுட்டு சவுதிக்கு வந்துட்டீங்க.
அப்புறம்
அப்புறம் சவுதியிலேருந்து அப்புறம் வந்து சிங்கப்பூர் போயிட்டீங்க.
ஆமாம்,
இவர் இங்கே தான் சாலியன் தோப்பு, இங்கே தான் பிறந்து வளர்ந்து அது பிறகு அந்த அண்ணா திரு சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட பள்ளியெல்லாம் படிக்க போனவர். இதில் இங்கே முன்னாடி இங்கே பஸ்ஸில் ஒன்றும் இருக்காதான், நடந்து தான் போவார். நடந்து போய் படிச்சுட்டு அது பிறகு அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் முடிச்சுட்டு அது பிறகு சென்னையில் கிண்டியில் போய் ஒர்க் பண்ணிக்கொண்டு பார்ட் டைம் பார்ட் டைமாக எம்ஏ முடிச்சுட்டு அப்புறம் சவுதி போய் சவுதியிலேருந்து வந்து அப்புறம் சிங்கப்பூர் போய் இப்போ வந்து ஓய்வெடுத்து விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ சாலியந்தோப்பில் சின்ன ஒரு சின்ன ஸ்கூலும் இல்லையா சார்?
இது கிடையாது. பக்கத்து பக்கத்து ஊரில் தான் நான் இங்கேருந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கிறது வல்லமடுகை.
ஒன்றுமே கிடையாது. ஓகே.
இங்கேருந்து நடந்து தான் போவோம்.
ஆ
அப்போ இங்கே பக்கத்து ஊர்லாம் ஸ்கூல் கிடையாது. எலிமெ அப்படியே இருந்தாலும் எலிமெண்ட்ரி ஸ்கூல் தான் இருந்தது. அஞ்சாவது வரைக்கும் தான் படிக்கலாம்.
அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போகணும், சிதம்பரத்துக்கு போகணும்.
ஆமாம், சிதம்பரத்தில் போய் தான் பச்சையப்பா ஸ்கூலில் படித்தோம்.
என்ன ஸ்கூலுக்கு பேர் என்ன? பச்சை
பச்சையப்பா அந்த ஜங்ஷனில் இருக்குது பாருங்கள், பஸ் பஸ்ஸெல்லாம் திரும்புகிற இடம்.
பச் ஓகே. அங் அங்கே எத்தனை அம்மா மட்டும் இருந்தது?
அந்த இடத்துல அங்கே டென்த்து வரைக்கும்.
ஆ அது அப்புறம் டென்த் முடிச்சுட்டு நீங்கள் இதுக்கு போட்டீங்க.
அப்புறம் ப்ரீ யூனிவர்சிட்டின்னு பேர். அப்போ அப்போ ப்ளஸ் டூ கிடையாது கிடையாது. ஏ உங்கள் இதில் ஏ ஒன் தானே, ஏ கிரேடு.
ஆமாம்.
ஏ கிரேடுக்கு வந்து நாங்கள் இதுக்கு இப்போ ஸ்கூல்லே இருக்குது.
ம்
இப்போ ஏ கிரேடு வந்து நாங்கள் அப்போ ஏ கிரேடு வந்து நாங்கள் யூனிவர்சிட்டியே படித்தோம். ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ்னு பேர் அதுக்கு. அப்போ
ஆ அப்போ ஃப்ரீயாக படிக்கலாமா?
ஃப்ரீ எஜுகேஷன். அப்போ என்ன ரொம்ப குறைச்சலாக இருக்கும் டியூஷன் ஃபீஸு.
ஆ ஆ
இன்னும் பீத்திக்கிறேன். அப்போல்லாம் ஃப்ரீ எஜுகேஷன், எக்ஸாம் ஃபீ மட்டும்தான். அது ரொம்ப நாமினல்.
ஆனால் இப்போ எவ்வளோ வசதி வாய்ப்பு வந்துட்டு தானே.
ஆமாம்,
இப்போ இருக்க பசங்களுக்கு படிக்கிறதுக்கு எவ்வளோ வசதி வாய்ப்பு.
எவ்வளோ அதெல்லாம் நினச்சா நாம் இப்போ கஷ்டம், நாங்கள் பட்ட கஷ்டம்லாம் இப்போ உள்ள பசங்க எவ்வளோ கொடுத்து வச்சோனுங்க தெரியும்.
ஆமாம்
உனக்கு சின்ன வயசுலேயே டூ வீலர் சைக்கிள்.
ஆமாம், சின்ன வேலை டூ வீலர்.
இப்போ ஜெயலலிதா ஜெயலலிதா ஸ்கூலே இது கொடுத்தால
நீங்கள்லாம் என்னக்கா? ஆ ஆமாம் ஆமாம்.
சைக்கிளு. நாங்கள் படிக்கும்போதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
நீ
இப்போ லேப்டாப் கொடுத்தா இது கொடுத்தா.
நீங்கள் காலையில் எழும்பி இங்கே விவசாயம் செய்துட்டு தான் படிக்க போவீங்களா? ஆ
ஆமாம், விவசாயம் செய்யணும்னா அந்த புல்லுகளெல்லாம் அறுக்கணும்.
ஆ
மாடு மாடு இருந்தது இல்லையா, அதுக்கு புல்லை அறுத்து வச்சுட்டு தான் போகணும்.
ஆ அடுத்து வச்சுட்டு இப்போ பள்ளி இப்போ காலேஜுக்கு போய்ட்டு ஏன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து திரும்பி வந்து வேலையோடும் சைனாறு வேலை செய்யணும்.
ம், ஸ்கூலுக்கு போகணும். எல்லாம் விவசாய வேலையும் செஞ்சுக்கணும்.
இப்போ அப்படி இருக்காது. நேரத்துக்கு போய் படிச்சுட்டு வாங்க, சுற்றி போட்டு வருவாங்க. காஞ்சிதை பிடுங்கணும் என்ன இப்படி தானே.
ஆமாம்
ஆனால் பனியோட பிடுங்குற சுகமா இல்லை கொஞ்சம் வெயில் வந்தால் பிடுங்க சுகமா? வெயில் இருந்தால் கொஞ்சம் உதிர்ந்து கொடுக்குமா? அப்படி இல்லையா?
ஆமாம்.
பயறு
உளுந்து என்ன கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம்.
இது உளுந்து என்ன பயறு பயறு இல்லை நீ முத்தல் பெருசாக பிடுங்க, இப்படியும் பிடுங்கலாமா?
இது பயிர்.
இதை நீ பிடுங்க இப்படி பிடுங்குறீங்க, இதை நீங்கள் காயம் பிடுங்குறீங்க.
ஏன் எப்படி காயும் சேர்த்து அதோட காய் இருந்ததுன்னா அந்த காயம் போடலாம். ஏன்னா அதை தின்னுடலாம் நம்ம.
ஆ அப்படியோ?
இது அதுலேயே உள்ளது சிலது பழுத்துட்டோம் வந்து போட்டோன்னு வச்சுக்கோங்க.
ஆ ரைட், அதே செட்டில் உள்ளது.
ம், அது காயோடு சேர்த்து பிரிச்சிடலாம். நீங்கள் ஒன்று ரெண்டு இருந்ததுன்னா அதையும் சேர்த்து பிரிச்சிடலாம்.
ம் ம்
ஏன்னா அது முத்துனது தான்.
ம் அந்த அதே செட்டு அதே கொம்பனி தானே.
ஆமாம்,
இதில் நிறைய சில விட நல்ல கொத்து கொத்து மாதிரி வரும். இன்னும் அப்பாண்ட அம்மாண்ட ஆக்கலை.
அவங்க எல்லாம் அப்பாவோட பிரதர்ஸு. எங்கள் பெரியப்பா மட்டும்தான், அவருக்கு ஒரே பொண்ணு பாண்டிச்சேரியில் இருக்குது, வேறு யாரும் கிடையாது.
ம் அம்மாவுக்கு?
அம்மா பிறந்த ஊர் வேறு ஊர்.
ஆ ஓகே ஓகே. இது கூட அப்பாண்ட ஊர்.
ஆமாம், எங்கள் தாத்தா பாட்டனார் ஊர் அது.
ம் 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 அடிக்கும். யாட்ட மாடு உங்களுடையா தம்பிண்டியா இல்லை யாட்ட மாடு?
வேறு ஒருத்தவங்க மாடு.
பார்த்து போங்க, அது முட்டினாலும் முட்டும், இறங்கிங்க.
ஐயோ,
ஆமாம், இப்படியே இறங்கி போகலாம். இப்படி இங்கே இறங்கி, இந்த சைடு லெஃப்ட் சைடு இறங்கிங்க.
என்ன சரிங்க,
எப்படி வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேங்க.
சாம ஞாபகம் இருக்கா?
ஓ, நீ இங்கே சிலோனுக்காரங்களா?
ஆமாம், நீங்கள் எப்படி நினைச்சிங்க? யாரோ திருடன் வந்துட்டு நினைச்சிங்களா?
ஆ, right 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 right.
தோட்டத்தில் வந்து யாரோ தோட்டத்தை திருடி கொண்டு போக நினச்சிட்டீங்களா?
ஆ, எப்படிங்க?
தோட்ட வயலில் வந்து யாரோ திருடன் வந்துட்டு யோசிச்சிட்டீங்களா?
ஆ, இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை.
ஆனால் புதுசாக தானே இருக்குது, யாரோ புதுசு தானே.
அது காய் நெத்து பறிச்சிங்களா?
ஆமாம், இந்த இவர்கிட்ட தம்பி, இவர் தான் இவர்கிட்ட தம்பி.
நான் அந்த செடி வீணாக போச்சுல, அதை பறிக்கிறீங்கன்னு நினச்சேன்.
ஆ,
இது அங்கங்கே காயும் பிஞ்சுமா இருக்குது, பறிச்சுட்டு போட்டோன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு.
சரி, இந்த மோட்டரை தான் வச்சுருக்கேன் பாரு.
கொண்டு வச்சுட்டியா?
ஆ, அது நான் இப்போ போட்டானுல்ல.
ரைட்டு. யாரா
இதுதான் இவர்கிட்ட வீடு,
அவனோட வச்சு கும்பிட்டியா?
ஆமாம், நாலு பேர் இருந்தானுவா.
சரி.
அதில் மண்மார் நானுவா.
ஆ
முட்டை சரியாக வராதுன்ட்டு
ஆ
நான் உள்ளுக்கு போய்க்கணும்னு நினச்சேன்.
அந்த ரப்பர்
மூடி வைக்கணுமா?
ஆ மூடி.
அது இது சிமெண்ட் மூட்டை மூடி வச்சுருக்கேன்.
ஆ அது முடிஞ்ச பிறகு நீ இப்போ என்ன மீறி இது மேலே போட போறியா?
சாலியன் தோப்பு.
ஏன் அப்புறம் கேட்டு போட்டு
இதுதான் சாலியன் தோப்பு.
ஆக்சுவலாக இது எடுத்து போ, இதை வச்சா கேட்டு போட போகிறேன்.
இது தான் போட போகிறாப்லையா?
என்னது? ஆ, குளிக்கிற இடம் உண்டு, பப்ளிக் வாட்டர். ஆ
போகணுங்க.
நீங்கள் போயிட்டு வேணாம், நாங்கள் என்னத்துக்கு வரோம் உங்களுக்கு? நமக்கு இங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் உங்களா? ஆ ம்
அப்புறம் அந்த அந்த மூட்டை தூக்குறவன் அந்த வே அரைக்கு போர்த்தன் செய்வான்ல மே டிரைவரு, அவன் வரலையா, இரநூறுவா பணம் கேட்டான்.
ஆ ஆ
ஆனால் அதனால் வரலையா அவன்.
ஐயோ.
அதனால் அவனே தான் அரைச்சான். அண்ணங்காரன் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அரைக்கிறான்னுவான்.
ஆ ஆ
அண்ணங்காரன் அரைச்சே கிடந்தான் சொன்னாப்புல.
ஏன்னா அவன் தான் தூக்கிட்டு போகிறான் சொல்கிறான், இவன் தூக்குறது கிடையாது, அவனே தூக்கிட்டு போகிறான், அவனே தூக்கிட்டு போட்டுறான், தூக்கிட்டு போவான்.
இல்லை இல்லை இந்த டிரைவர் தூக்கிட்டு போவாண்ணா. ம்,
அந்த ஆ ஆ ஆ எனக்கு நெல்லை கருப்பு என்ன தெரியுமா?
அதான் நீ வேறு, நீ சொன்னில்ல வித்தியாசமாக இருக்குடா, எனக்கு நீட்டாக இருக்குடா, நீட்டாக இருக்குடான்னு. இது இதுதான் மாப்பிள்ளை ச அதில் கொஞ்சம் வர எடுத்து வச்சுக்கல.
இல்லை, நான் மாப்பிள்ளை சம்பா தான் நிறையா இருக்கேன் என்கிட்ட.
அது மா மாப்பிள்ளை சம்பாவில்
என்ன மூணு சு
உட்காந்து
இது என்ன தெரியுமா, நேற்று தாண்டா தெரியுது. ரங்கசாமி மோகன் ஃபோன் பண்ணிச்சு.
என்ன வரேன்
ரங்கசாமி இயற்கை விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தானா.
இந்த என்னாச்சு இந்த தம்பி அந்த வீடு.
வாங்க போட்டு வாங்க.
அவர் உட்கார். பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
ஆ பார்த்து பார்த்து பார்த்து.
நம்ம ரங்கசாமியா, பாலமேடு ரங்கசாமியா?
ஆமாம், அவர் கொரோனாவில் இறந்துட்டாங்க ரெண்டு பேருமே.
அவர் இருக்காருண்ணா. அப்புறம் யார் விவசாயம் பண்ணுறதுன்னு சொன்னேன்.
அவர் இருந்தப்ப கருப்பு கவுனி இது இதெல்லாம் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு கிடந்தாங்க.
ஆ ஆ உட்காருங்க சார். இல்லை.
இது பஞ்சகாவியம் அது இதுன்னு எல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டு கிடந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நைனா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு இருந்தது ஒரு மோவா.
ஆ
நமக்கு தெரிய தெரியாது அது. அவர் இங்கே வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தது தெரியாது. அப்போ ஓகே, இது
என்ன என்ன நெல் இது? நெல் அரிசியா இது?
அரிசி.
சிவப்பு அரிசியாக இருக்குது.
ஆமாம்.
இது பேர் என்ன?
நல்லா ப பச்சையா இது
காட்டு காட்டு யானம்.
காட்டு ஞானம்.
ம் புடுங்க.
புழுங்கையா பச்சையா? ஆ, அதான் உடையாத இருக்குது நல்லா.
ஏ உடையிலைங்கிறதுன்னு இல்லை, இது நாங்கள் வந்து இம்மா நல்லா வெவிச்சிட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் குமிச்சிட்டோம்.
ஆ ம் ஆ, அது மாதிரி தானே அந்த மெத்தேடு தானே பண்ணோம்.
ப பதமே பார்க்கல.
ஆமாம்.
இப்போ நாங்கள் சாலியன் தோப்பு வயலில் போய் பயிர் பறிச்சுட்டு அப்படியே சுற்றி சுற்றிட்டு நாங்கள் இப்போ சாலியன் தோப்பு கிராமத்தில் இருந்து இப்போ நாங்கள் சிதம்பரத்தை நோக்கி நம்ம வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள் எப்படி இயற்கையாக இருக்குது. என்றாலும் இந்த கிராமத்து வாழ்க்கையில் முன்னாடி கிராமத்தில் இந்த இடத்து கிராமத்தில் வீடுகள் கான்கிரீட் வீடுகள் இல்லை. ஆனால் இப்போ நிறைய வீடுகள் வந்துட்டு நிறைய பேர் படித்து இந்த அண்ணாச்சியாரா முதல் முதல் நம்முடைய ஃப்ரெண்டு தானே முதல் முதல் இங்கே படித்து படித்த ஒரு ஆள் என்ஜினியர். இப்போ நிறைய பேர் டாக்டர் இன்ஜினியர் வந்து வீடெல்லாம் கட்டி பெரிய வசதியாக வந்துட்டார். இப்போ கிராமம் நல்ல வசதியாக வந்துட்டுது. என்றாலும் அந்த கிராமத்து வாழ்க்கையை பாருங்கள் எப்படி இருக்கு, நல்ல பச்சை பசுமையாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் இயற்கையாக இருக்குது. அந்த பக்கம் தண்ணி ஓடுது. அப்போ ஜில் ஜில்லுன்னு இருக்குது பாருங்கள். என்றாலும் வெயில் கொடுமை தான். பட் என்றாலும் நகரத்து நகரத்திலே இப்படியெல்லாம் கிடையாதானே. இப்படி கட்டிட வைக்க கட்டிடம் மரங்கள் இருக்காது. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. இரு பக்கம் வயல்கள். இங்கே பாருங்கள் கரும்பு தோட்டம் இருக்குது பாருங்கள். இந்த இரண்டு பக்கமும் கரும்பு தோட்டம் இருக்குது. செங்கரும்பு. இந்த பாருங்க.
இதுவா பார்த்துருங்க. ஓடுவீங்களா?
ஆ
ஓடவா ஓடுவீங்களா?
புரியல.
ஓட முடியுமா?
ஆ ஆ வந்தாச்சு.
ஓட முடியாட்டா இதில் ஓடுறேன்.
வந்தாச்சு, அதான் வந்தாச்சா. உங்களுக்கு ஹைட்டு பத்தாது.
இந்த போல அப்படி அண்ணாமலை யூனிவர்சிட்டி போகலாம்.
ஆமாம்.
நேரம் போனால் அண்ணாமலை யூனிவர்சிட்டி, அம்மாப்பேட்டை. இதுதான் உங்களோட தம்பின்ற வீடு இங்கேயோ இதுக்கெல்லாம் இருந்த என்ன தம்பின்ற வீடு.
ஆ சரி.
இது இந்த இடத்துக்கு பேர் என்னென்னா பாண்டிச்சேரியில் என்ன சொன்னாங்க? இடத்துக்கு பேர் என்ன? பாண்டிச்சேரி இடத்துக்கு பேர் என்ன?
இந்த இடத்துக்கா?
இந்த இடத்துக்கு பேர் என்ன?
தெரியலையே. பாண்டிச்சேரி தான். பாண்டிச்சேரி போடுங்க, அவ்வளோதான்.
தூரம் பாருங்க,
பாண்டிச்சேரி தான் அது.
பாண்டிச்சேரி. நல்ல வயல், இங்கே மழை பெய்திருக்கு, என்ன நல்ல வயலும் இருக்குது.
நல்ல சூப்பரான லொக்கேஷன், நல்ல லொக்கேஷன், சூப்பரான லொக்கேஷன், அருமையாக இருக்கு.
நல்ல ஏரியா நல்லா இருக்குது பாருங்கள். எவ்வளோ பயன் இருக்குது. இங்கே வாக்கிங் போவாங்க, வாக்கிங் போயிட்டு அப்படியே கல் நொடிச்சிட்டு போவாங்க போல.
ஆமாம் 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 ஆமாம்.
பாருங்கள் எவ்வளோ பனை இருக்கு பாருங்க. அப்பா பெரிய முட்டி கட்டிக்கிறாங்க. பனையிற முட்டிக்க பாருங்க. பனங்கல். ஏழு மணியாகுது.
அங்கே நம்ம கார் எடுத்து வர டூ வீலர் போகிற அளவு இடம் தெரியுங்களா?
இந்த இடத்து பேர் என்ன சொன்னீங்க?
இந்த இடத்துக்கு பேரா?
ஆ
என் இடத்துக்கு பேர் பாண்டிச்சேரி தான். நம்மளுக்கு தெரிஞ்சது நம்மளுக்கு தெரிஞ்ச ஊர் பாண்டிச்சேரி தான்.
இல்லை இல்லை இது சொன்னார் இடம் பேர் என்ன?
உங்களுக்கு இடம் பேர் வேணுமா?
சேலியமேடு ஏதோ ஒன்று.
ஆ
என்ன ஊர் தம்பி?
சேலைமேடு.
சேலமேடு.
சேலியமேடு.
ஆ பாண்டிச்சேரி சேலமேடு.
சேலைமேடு, சேலைமேடு.
இந்த கிடக்கிறார் பாருங்க.
ஆமாம், சேலைமேடு.
அதெல்லாம் வாய்க்கால ஏரியா இது.
பெரிய குடம் கொண்டாட இங்கே என்ன விசேஷம் வந்தால் முட்டியில் இறக்குறாங்க.
ஆமாம்,
அது விசேஷம் தெரியுமா?
வருது, நமக்கு வருது.
இன்னும் ஒரு ஜம்முன்னு இருக்கும், கண்ணுங்கெல்லாம் பெஸ்ட் பெஸ்ட்டுன்னு இருக்கும். நீங்கள் வேறு அது இல்லை இல்லை நம்ம டிவியில் பண்ண அது COLOMBO VICKYன்னு பார்த்தா அது பாட்டு வெறும் யூடியூப்பில் நிறைய.
போட்டுக்கிங்கன்னா ஆபி ஆஃபீஸில் உள்ளவங்க பார்த்துட போகிறாங்க.
உலகெங்கும் பார்க்கணும்.
அவங்களுக்கு கொடுங்க. இப்போ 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 வந்தவர் சிவா தானே?
ஆ
நம்ம அப்போ போலீஸோட போய் எஸ்ஐயோட போய் ட்ரிங்க்ஸ் பண்ணோமா? அப்போ இருந்தார்ல, அழைச்சிட்டு போனோமே.
எந்த எந்த எஸ்ஐயோட?
அண்ணாமலை நகர் எஸ்ஐயோட
அன்னைக்கு சிவாலாம் இல்லை.
சிவா வரல.
ஆஹா.
அதுக்கு பிறகு ஒரு நட நம்ம போய் கூட்டு போனோம்.
நம்ம சீர்காழி போனோம்ல, அப்போ வந்தார்.
இல்லை இல்லை, சீர்காழி போக போது ஓகே. நம்ம பாண்டிச்சேரி போனோம்ல ஒரு நட போய் சிவா அழைச்சிட்டு போய்.
ஆ ஆ ஆ கூட்டு போயிருக்கோம்,
ஆமாம், கூட்டு போயிருக்கோம்.
கூட்டு போயிருக்கோம், கூட்டு போயிருக்கோம்.
என்ன?
சீர்காழி ஒரு தடவை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற சொல்லி சாயங்கால நேரத்தில் போனோம்.
ஆமாம் ஆமாம்,
வரலாம்.
அது சரி.
அன்னைக்கு
அவர் என்ன பண்ணுறாரு?
இவர் எறா கூட்டம் வச்சுருந்தாரு.
ஆ ஓகே ஓகே.
இப்போ குமார் சபேஷ்லாம் வச்சிருந்த எறா கூட்டம்லாம் அவர் தான் வாங்கினார்.
ஓ, இவர் தான் வாங்கினாரா?
ஆ, அவர் தான் வாங்கினார். வாங்கி லீஸுக்கு கொடுத்தாரு.
வித்துட்டாரு.
லீஸுக்கு லீஸில் இருக்குது. ஒரு ஆள்கிட்ட லீஸுக்கு கொடுத்துருக்கு.
ஓ,
பாருங்க பாருங்க மாஸ்டர், ஒரு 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 இதாக திறந்து வைங்க.
இல்லை.
ஒரு இதை திறந்து வைக்கணும், ஒவ்வொரு பாட்டிலையும், இல்லைன்னா வெடிச்சிடும்.
ஒரு பாட்டில் திறந்து. ஆ.
அது இப்போ ஷேக் ஆகும்.